Vijay கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே திருமாவுக்கு ஒரே பதட்டம். நம்ம கட்சியில இருக்கிற எல்லாரும் ஏறத்தாழ எழுபத்தைந்து சதவீதம் பேர் விஜய் கட்சிக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கணக்கு அவர் எடுத்துட்டு இருக்காரு. ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்காமல் அவரை அடிக்கிறார்கள், விரட்டுகிறார்கள். அந்த டூ வீலரை அப்படியே எட்டி தள்ளி உருட்டி விடுறாங்க, அது போய் ரோட்ல விழுகுது. இதெல்லாம் பார்த்து கூட அவர் ஒரு இறக்கம், எங்க எங்க நிர்வாகிகள் செய்த தவறு, அதை நான் வருந்துகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ற பெருந்தன்மை அன்பு சகோதரர் திருமாவுக்கு இல்லாமல் போச்சு. இதே மாதிரி தான் ஏர்போர்ட் மூர்த்தியை அவர் அங்கே இருந்து கூட அவர் கண் கூட பார்க்கிறார். இந்த நேரத்தில் அவர் காரை விட்டு இறங்கி, போங்க தம்பி, தம்பி போப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த அசம்பாவிதமே அங்கே நடந்திருக்காது.
துணை முதல்வர் வந்து எடப்பாடியார் அவர்கள் சொல்றாரு அப்படிங்கிறது.
இல்லை, அதான் சொல்றேன், எதுன்னு புரியல. நான் சொன்னதெல்லாம் மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை எடப்பாடி அவர் சொல்ல முடியுமா?
ம். ம்.
நான் சொன்ன காரணங்கள் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? அவர் கேட்கிறார், என்னுடைய ஆட்சியில பதினாலு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து நீ ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தேன்னு கேட்கிறார். இதுக்கு பதில் இருக்கா? செல்வ பெருந்தகை மட்டும் பெரிய கை கட்டி வாய் பொத்தி திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு அவர் சொல்ற மாதிரி அவர் அங்கே அடிமையா இருக்காருன்னு தெரியுது. ஊழல், திருட்டு இதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள் ஏறத்தாழ எல்லா மாநிலத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பதிமூணு மந்திரிகள் மேலே ஊழல் வழக்குகள் இருக்கு, சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கு.
ஆமா.
இவங்க சொல்றாங்க வாக்கு திருட்டை பத்தி. அவரு பிரசாந்த் கிஷோர் நானும் போட்டியிடுறேன்னு சொல்றாரு.
ஆமா.
ஏற்கனவே போட்டியிட்டு என்னாச்சுன்னு தெரியும், இடைத்தேர்தலாம் போட்டியிட்டாரு, இந்த தேர்தலையும் போட்டியிடட்டும்.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர் எஸ் எஸ் இயக்கம் வந்து இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சது? இதுக்கு போய் வந்து அஞ்சல் தலை வெளியிடுறாங்க, தேசத்துக்காக போராடிச்சா இல்ல வந்து தமிழக மக்களுக்காக என்ன செஞ்சுச்சு? எதுக்குமே உதவாத ஒரு இதுக்கு வந்து அஞ்சல் தலை தேவையா அப்படின்னு திருமா அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
திருமாவருடைய ஒரு உள்நோக்கத்தோடு கூடிய இந்த விமர்சனத்துக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. திருமா தன்னுடைய சுயநலத்திற்காக அரசியல் செய்பவர். சமூக நீதிக்கு குரல் கொடுப்பதாக சொல்லி சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர். சமூக நீதி என்று சொன்னால் ஒவ்வொரு சமூகத்திற்குமான நியாயம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் போராடுவது சமூக நீதி ஆகாது. எல்லா சமூகமும் இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில் நல்லா இருக்கணும் அப்படி நினைக்கிறவர் தான் உண்மையானது. அவர் கிடையாது. ஒரு தேச சிந்தனையோட ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை கொள்கை என்ன? இந்த நாடு நல்லா இருக்கணும், அதுதான். ஸோ குறிப்பாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, தேசத்திற்கு தொண்டாற்றுவதற்கு தான் ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் இருக்கிறார். இந்த நாடு முன்னேறணும், நாடு முன்னேறணும், நாடு நல்லா இருக்கணும், பாரதம் செழிக்கணும், பாரதம் வளரணும்னா என்ன அர்த்தம்? பாரதத்தில் இருக்கிற மக்கள் செழிப்பாக இருக்கணும், மக்கள் வாழ்க்கை உயரணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய பல்வேறு சிந்தனைகளை கொண்ட தலைவர்கள் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளில் ஜனாதிபதிகளாக, பிரதமராக இருக்கிற காரணத்தினாலே தான் இந்த நாடு காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியின் அவலங்களை எல்லாம் போக்கியது மட்டுமல்லாமல் மிக உயர்ந்த இடத்திற்கு பதினான்காவது இடமாக இருந்த பொருளாதார சக்தி மிக்க நாடாக இருந்த நாம் இன்றைக்கு மூன்றாவது இடத்தை தொட்டு பிடிக்கக்கூடிய இடத்திலே நெருங்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சிந்தனை தான்.
கண்டிப்பா.
திருமாவளவன் அவர்கள் சிந்தனையெல்லாம் இருந்து அந்த நாடு முன்னேறி இருக்காது.
ம்.
ஏதோ அவருடைய வெறுப்பில் இருக்காங்க எல்லாருமே. காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், ஆம் ஆத்மியாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற திருமாவளவன் உள்பட வெறுப்பு அரசியலை செய்கிறாங்க. மக்களை தூண்டி விடுற அரசியலை செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் போன்ற உயர்ந்த சேவை அமைப்பை குறை சொல்வதற்கெல்லாம் திருமா அவர்களுக்கு எந்தவித அடிப்படை அந்த அதிகாரமோ உரிமையோ அதற்குள்ள தகுதியோ கூட கிடையாது. நம்ம ஒரு தமிழ்நாட்டில் அவர் ஒரு அரசியல் பண்ணுறார். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக நான் போராடுகிறேன் என்று சொல்கிறார். அந்த தலைவர், அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு கூட்டணியில் இணைந்து ரெண்டு எம்பியை பெறுகிறார், நாலு எம்எல்ஏ பெறுகிறார். இதுதாங்க நடந்துட்டு இருக்கு. இந்த நாட்டையே காப்பாற்ற வேண்டும், நாட்டையே உயர்த்த வேண்டும் என்று சொல்கிற ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி அவர் என்ன பேசுகிறார், என்ன நினைக்கிறார்? நேரு அவர்களே பாராட்டி இருக்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்பு. சீனா வாரில் ஆர்எஸ்எஸ் உடைய தொண்டு இன்றைக்கும் போற்றப்படுகிறது. இந்த தேசத்திற்காக பாடுபட்ட ஒரே காரணத்திற்காக அதன் மீது எத்தனை பழிகள், எத்தனை துரோகிகளின் குற்றச்சாட்டுகள் அத்தனையும் தாண்டி இன்றைக்கு நூறாண்டு கண்டு வளர்ந்திருக்கிற ஏறத்தாழ இந்தியாவிலே ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிளைகளை கொண்ட ஒரு அமைப்பு. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிளைகள் இருக்கிறவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்களா? உள்ளூரில் கவுன்சிலருக்கு போட்டியிடுறேன், எம்எல்ஏக்கு போட்டியிட போகிறேன், எம்பிக்கு போட்டியிடுறேங்கிறவங்க எதுவுமே. அவங்க சேவை இந்த நாட்டுக்கு தேவை, அவங்க சேவை இந்த நாட்டுக்கு தொண்டாற்றுவது. அப்படிப்பட்ட ஒரு சுயநலம் பாராத இந்த தேசத்துக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களின் ஒரு அமைப்பு இந்த ஆர்எஸ்எஸ். அதை திருமா அவர்கள் குறை கூறுவது அந்த மக்களையும் அவர் யாரையெல்லாம் ஏமாற்றி வைத்திருக்கிறார்களோ அவர்களையும் இவர்கள் திருத்தி விடுவார்களோ, இந்த தேசப்பற்றை அவர்களுக்கு ஊட்டி விடுவார்களோ என்ற பயத்தில் அவங்கெல்லாம் இதை பேசுகிறாங்க.
சரி, இன்னைக்கு திருமா அவர்கள் வந்து பாஜகவுக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தா விஜயனுடைய விவகாரத்தில் இந்த கரூர் இஷ்யூல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து அவங்க பேசுவாங்களா? ஏன்னா அவர் தானே கொள்கை எதிரின்னு சொல்றாரு. அவங்களுக்கே வந்து அமைதியான ஒரு நிலைப்பாட்டை காட்டிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சூடு சொரணே கிடையாதா அப்படின்னு கேக்குறாரு.
இதெல்லாம் சூடு சொரணை யாருக்கு இருக்குது, யாருக்கு இல்லை? ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கூட்டணியில் போய் சேர்ற திருமாவுக்கு அது இருக்கான்னு நம்ம கேட்கலாம். அரசியலுக்காக அப்பப்போ கொள்கை மாறி கூட்டணியை மாத்துற திருமா அவர்களுக்கு இருக்கா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி, மக்கள் நல மக்கள் நல கூட்டணி, திமுகவுடன் கூட்டணி, அப்பெல்லாம் உங்கள் கொள்கையெல்லாம் விட்டு கொடுத்து தூக்கி எறிஞ்சு தான் நீங்கள் கூட்டணி மாறிட்டே இருக்கீங்களா? அப்போ கூட்டணி மாறுவது கூட ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு செய்கிற, தமிழகத்துக்கு செய்கிற துரோகம் தானே. கரூரில் நடைபெற்ற சம்பவத்திற்கு தமிழக அரசு தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படாமல், தகுந்த பாதுகாப்பை அளிக்காமல், தகுந்த பாதுகாப்பு வழிமுறைகளை அவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்காமல், இவர்களும் அதை மேற்கொள்ளாமல் ஒரு விபத்து நடப்பதற்கு இவர்களும் ஒரு காரணமாக இருந்தால் என்று சொல்வதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? விஜய் எந்த எந்த கட்சியோட வேணாலும் இருந்துட்டு போறாரு, அவர் தனி கட்சி நடத்துகிறாரு, அவர் வந்து எங்களை கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டார், அதற்காக அவரை பற்றி பேசக்கூடாது என்று அவர்கள் சொல்வது தவறு. நம்ம விஜய் பற்றி பேசலையே.
ம்.
விஜய் வந்து பெரிய அவர் மாவீரர் சூரர், அவர் இந்த இதை நடத்தினது மிகப்பெரிய பாராட்டத்துக்கு அதையா பேசணும். நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க. இறந்தவங்களுடைய துயரத்தில் பங்கு கொள்ள வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஜனநாயக கடமை அல்லவா? அது கூட தெரியாமல் அவர் இப்படி பேசுறது. திருமா அவர்கள் தான் இன்னும் இன்னும் அவருக்கு என்ன பதட்டம்? இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே திருமாவுக்கு ஒரே பதட்டம். நம்ம கட்சியில இருக்கிற எல்லாரும் ஏறத்தாழ எழுபத்தைந்து சதவீதம் பேர் விஜய் கட்சிக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கணக்கு அவர் எடுத்துட்டு இருக்காரு. இன்னும் அவர் பகுதி மக்கள் எங்கெல்லாம் எனக்கு வாக்கு இருக்கிறது என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தாரோ அங்க இருக்கிற வாக்குகள்லாம் இந்த வட்டம் தவெகவுக்கு போகும் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பதட்டத்தில் அவர் பேசுறார். விஜய் ஒரு கம்பீரமாக எழுந்து நின்றக்கூடாது, அவருக்கு ஒரு பெரிய கூட்டணியோட இணைகிற வாய்ப்பு உருவாகி கூடாது, திமுகவுக்கு எதிரான கூட்டணி பலம் மிகுந்த கூட்டணியாக அமைந்து விடக்கூடாதுன்னு ஒரு பதட்டத்திலையும் அதனால் ஏற்பட்ட வெறுப்புலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் திரும்ப பேசுறாரு. இதை நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் பேசுறது மட்டுமே தமிழ்நாட்டினுடைய ஒரு நம்ம அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லைல்ல. அவர் அரசியல் கட்சிக்காக அவர் அரசியலுக்காக ஏதாவது பேசுறாரு, அதை நம்ம விவாதிச்சு என்ன பண்ண? அது சூடு சொரணை இருக்குங்கிறதெல்லாம் ஒரு சரியான ஜனநாயக வார்த்தையாங்கிறத அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். நேற்றைக்கு கூட ஒரு அவங்க நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னால் அவங்க நடந்துக்கிட்ட முறையை இன்றைக்கு தமிழ்நாடே பார்க்குது.
ஆமா. இசட் பாதுகாப்பு மத்தியிலும்.
அதுக்கு கூட அதுக்கு கூட திரும்ப அவர்களை அவருடைய நிர்வாகிகளுக்கு ஆதரவாக ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்காமல் அவரை அடிக்கிறார்கள், விரட்டுகிறார்கள். அந்த டூ வீலரை அப்படியே எட்டி தள்ளி உருட்டி விடுறாங்க, அது போய் ரோட்டில் விழுகுது. இதெல்லாம் பார்த்து கூட அவர் ஒரு இறக்கம், எங்கள் எங்கள் நிர்வாகிகள் செய்த தவறு, அதை நான் வருந்துகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிற பெருந்தன்மை அன்பு சகோதரர் திருமாவுக்கு இல்லாமல் போச்சு. இதே மாதிரி தான் ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்கள் சாலையில் விரட்டி அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தரை போய் தாக்க போகிறது, அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி அன்னைக்கும் அவர் அந்த வருத்தத்தை தெரிவிக்கல, இன்னைக்கும் இன்னைக்கும் அவர் இந்த வருத்தத்தை தெரிவிக்கல.
ஆமா. ஆனா அந்த இடத்துல அப்ப அவர் இல்ல.
அவர் அங்கே இருந்து கூட அவர் கண் கூட பார்க்கிறார்.
ம்.
இந்த நேரத்தில் அவர் காரை விட்டு இறங்கி போங்க தம்பி, தம்பி போப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த அசம்பாவிதமே அங்கே நடந்திருக்காது.
கண்டிப்பா.
அப்போ அவர் உள்ள உட்காந்து பார்க்குறாரு, அஞ்சு பேர் போய் அடிக்கிறாங்க, அடிக்கட்டும், வண்டியை தள்ளி விடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்க முடியும்?
ம்.
அவர் என்ன மனநிலையில் இருக்காருன்னு தான் நமக்கு தெரியல.
நிச்சயமா சார். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து அவங்க என்ன பேசுவாங்க, என்ன நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் எல்லாருக்கிட்டும் வந்து அந்த கேள்வி இருக்கு. ஆனா இன்னைக்கு அதிமுகவினுடைய ஆஹ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து இன்னைக்கு பிரச்சாரத்தை எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கறது நம்ம கண்கூட பாக்குறோம். இந்த நிகழ்வுகளை தவெக கொடி ஏந்தி ஆஹ் தொண்டர்கள் எல்லாமே வந்து நல்ல உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க. பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு ரொம்ப பெருமிதமாக ஐயா சொல்லிட்டு இருக்காரு. இந்த உற்சாகம் வந்து உண்மையாகவே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சா?
இல்லை, அதெல்லாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எங்களுக்கு வந்து வெளியில் உங்களை மாதிரி ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு நாங்கள் பார்க்க தான் முடியும், கேட்க முடியும். அண்ணன் எடப்பாடி பழனிசாமியார் அவர்கள் மீண்டும் முதல்வர் வேட்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களம் காண இருக்கிறார். எங்கள் தலைவர்கள் சொன்னது போல எடப்பாடி அண்ணன் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக வெற்றி வாகை சூடுவதற்கு நாம் பாடுபட இருக்கோம். அந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தவெக கொடி அங்கே பறந்திருக்கு, தம்பிகள்லாம் உற்சாகமாக காட்டுறாங்க. கரூர் சம்பவம் உள்பட பல நேரங்களில் விஜயுடைய அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பான கருத்துக்களை பெரிதாக அண்ணன் எடப்பாடி அவர்களும் தெரிவித்ததில்லை. அதே போன்று அவர் கட்சி மாநாடுகள் நடத்திய போதும் சரி, தொடர்ந்தும் சரி, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும், அதற்கு முன்னாடி நடந்த மாநாட்டில் மட்டும்தான் ஒரு சில கருத்துக்களை அதிமுக கூட்டணியை பற்றி அவர் பேசினார்.
ஆமா.
அவரும் தனிப்பட்ட முறையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பெருசாக விமர்சனம் பண்ணதும் கிடையாது. தவெக கொடி நேற்று நாமக்கல்ல மட்டும் இல்லை, கடந்த நாலைந்து கூட்டங்களாக அவருடைய கூட்டங்களில் தவெக கொடியை நம்ம பார்க்க முடிகிறது. அது அங்கே இருக்கிற அந்த தம்பிகளுடைய உற்சாகமாக, அல்லது அவர்களை தலைமையே நேராக போய் நீங்கள் வரவேற்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அல்ல ஏன் தருமபுரியிலேருந்து அடுத்தடுத்த ஊர்களில் காட்டும் போது அவங்க ஏன் அதை நிறுத்த சொல்லலை?
ம்.
இப்படி பல கேள்விகளுக்கு பதில் இல்லை.
நிச்சயமா. ம்.
அது இயல்பாக நடக்கிறதா, இல்லை திட்டமிட்டு நடக்கிறதா, இல்லை தவெக சொல்லி நீங்கள் பரவாயில்ல எடப்பாடி அவர்கள் வருகிற கூட்டத்துக்கு ஆரவாரம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா, எதுவுமே தெரியாமல் நம்ம பேசுகிறோம்.
ம்.
அதே மாதிரி நேற்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் பார்க்குறாரு உற்சாகமாக, அவர் கண் முன்னாடி கொடி பறக்குது, தவெக கொடி. அப்போ அந்த நேரம் பார்த்து மற்ற கொடிகள்லாம் இறக்கி வச்சு பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க, அந்த கொடி மட்டும் பறந்துட்டு இருந்தது.
ம்.
அதை அவர் பார்த்து அவர் உற்சாகம் தானே, இளைஞர்கள் வந்திருக்காங்க, ஆதரவு இருக்குது, பாருங்கள் புதிய பாதை தெரிகிறது, எழுச்சி தெரிகிறது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உற்சாகம் நடந்தால் சந்தோஷம்தான். அதற்காக எதையும் உறுதியாக இப்போ நம்ம சொல்ல முடியாது.
இல்ல, பாஜகவோட அதிமுக கூட்டணி இருக்கும் பொழுது எப்படி தவெக வரும்? ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய பாஜகவோட கூட்டணி இருக்குமா?
இதில் கொள்கை, கோட்பாடு, லட்சியம், நோக்கம் இதெல்லாம் ஆளுக்கு ஒன்று இருக்கலாம்.
ம்.
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டை வந்து எதிர்க்கிறாங்க. நம்ம வந்து மத்திய அரசு செயல்படுத்துகிற நீட்டை, உச்சநீதிமன்றத்தின் ஆதரவோடு செயல்படுத்துகிற நீட்டை வந்து நம்ம எதிர்க்கலை. நீட்டினுடைய நன்மைகளை பற்றி சொல்கிறோம். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி நீட்டை நிறுத்துகிறோன்னா நம்ம அதை போய் சண்டை போட போகிறதில்ல.
கண்டிப்பா.
இதை திமுகவும் புரிஞ்சுக்கணும், விஜயும் புரிஞ்சுக்கணும், அதிமுகவும் புரிஞ்சுக்கணும், எல்லா கட்சியும் புரிஞ்சுக்கணும். எல்லாம் தெரியும். எங்கேயோ போயிடுச்சு. நீட்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் ஐந்து பேர் டாக்டர் ஆவாங்க, எட்டு பேர் டாக்டர் ஆவாங்க வருஷத்துக்கு. இன்றைக்கி வருஷத்துக்கு ஐநூறு பேர் டாக்டர் ஆகுறாங்க, அறநூறு பேர் டாக்டர் ஆகுறாங்க. அந்த மருத்துவ இடங்கள், ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவனுக்கும் கிடைக்குங்கிற சூழலே ஆஃப்டர் நீட் வந்திருக்கு. இடஒதுக்கீடு ஒரு காரணமாக இருந்தாலும் அந்த அந்த வாய்ப்பு இன்னைக்கு உருவாயிருச்சு. ஆல் டிஸ்ட்ரிக்ட், எல்லா ஏரியாவும், கிராமம் முதல் நகரம் முறை, பழங்குடியின பெண் வந்து நீட்டில் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகுறாங்க. அப்படி ஒரு சூழல் மாறி இருக்கு. ஆனால் கருத்து வேறுபாடு இருக்கு. அப்போ இந்த கொள்கை கோட்பாடெல்லாம் வித்தியாசமான தானே இருக்கு. நம்ம மூன்றாவது ஒரு மொழி கற்று கற்கணும்.
கண்டிப்பா.
அது ஹிந்தி மட்டுமல்ல, அது கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எதாக இருந்தாலும் கற்கணும் அப்படின்னு நம்மளும் சொல்கிறோம். மூன்றாவது ஒரு மொழி தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருமொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற அந்த கொள்கை எதிரிங்கிறதுங்க அடிபட்டு போகுதா? ஆளுக்கு ஒரு லட்சியம், நோக்கம், கொள்கை என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ திமுக இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்தே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது அவங்க கொள்கை. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பயணத்தின் நோக்கம் என்ன, அதுதானே முக்கியம்.
கண்டிப்பா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் பயண நோக்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாற்றப்பட வேண்டும். அப்ப அந்த இதுக்கு யார் யார் வர்றீங்க வாங்க.
திமுக வெளியே அனுப்ப யார் ஒத்து ஒண்ணு சேர்ந்தாலும்.
இப்ப இப்ப நம்ம ஒரு இன்னொருத்தர் மேல போர் தொடுக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி இருப்பாங்க.
ம்.
இந்த கண்ணப்பார்னு ஒரு படம் பார்த்தேன், கண்ணப்பர். அதில் அப்படிதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி, ஒன்பது குருண்டிங்கள மன்னர்கள் இருப்பாங்க. நம்மளாம் எதிரியா இருந்தால் அவனை வீழ்த்துறது எப்படி, நம்ம எல்லாருமே காலி பண்ணிடுவான் அப்படின்னு அந்த படத்துல டைலாக்லாம் வரும்.
ம்.
ஒவ்வொருத்தரும் அப்படி வருவாங்க. வந்த பிறகு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையெல்லாம் சரியாகி சேர்ந்துருவாங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி தான். ஆனால் நோக்கம் என்ன, அந்த மெயின் வில்லனை அடிக்கணும்.
அழிக்கணும்.
அதே மாதிரி இன்றைக்கு மெயின் வில்லன் திமுக. நம்ம ஊருக்கு மக்களுக்கு சினிமா சொன்னா நல்லா புரியும். மெயின் வில்லன் திமுக. அப்ப எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை ஃபைட் பண்ணணும்னு ஒரு சூழல் உருவாகலாம். இந்த இடத்துல கொள்கை லட்சியம்லாம் ரெண்டாவது தான். திமுக அகற்றப்பட்ட பிறகு அவங்க அவங்க கொள்கையிலிருந்து மாறப்போறதில்லை, அவங்க லட்சியத்திலிருந்து மாறப்போறதில்லை. பாஜக தன் கொள்கை என்னைக்காவது விட்டு கொடுக்குமா?
இல்ல.
என்னைக்கும் விட்டு கொடுக்க போறதில்லை. அது மாதிரி அவங்க அவங்க கட்சிக்கு ஒரு கொள்கை லட்சியம் இருக்கலாம். அது பிராந்திய உணர்வோடு இருக்கலாம், தேசிய உணர்வோடு இருக்கலாம். நம்ம தேசிய உணர்வோட பார்ப்போம், சில பேர் பிராந்திய உணர்வோட பார்ப்பாங்க. அது அவங்க கட்சி பிராந்திய அளவில் இருக்கிற கட்சி, நம்ம கட்சி தேசிய அளவில் இருக்கிற கட்சி. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
துணை முதல்வர் சொல்லியிருக்காரு, எடப்பாடி மாதிரி பாஜகவுக்கு ஒரு பெரிய அடிமை கிடைக்கவே மாட்டாங்க, அப்படி ஒரு அடிமை தேடிட்டு இருக்காங்க, கவலைப்படாதீங்க கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் வந்து கை நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு, கை அப்படிங்கும் பொழுது காங்கிரஸ் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல ஆஹ் காங்கிரஸ் வந்து அவங்களுடைய கருத்துக்கள், எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு அமைச்சரவையில பங்கு வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், ஜோதிமணி அண்ட் வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இவங்களோட இஷ்யூ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது அவர் எதுவுமே பேசல. ஆனா இப்போ கை நழுவி போகுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. காங்கிரஸ் திமுகவை கை கழுவிட்டு போக போதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இது உண்மையா சார்? எதற்காக உதயநிதி அவர்கள் ஸ்டேஜ்ல பப்ளிக் மேடையில கை நம்மளை விட்டு போகாதுன்னு சொல்லணும்?
இப்போ அடிமைகள்னு அவர் சொல்கிறது மிகப்பெரிய தவறு. கச்சத்தீவை நமக்கு தாரை வார்க்க துணை போன அடிமை திமுக. ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் ஈழத் தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த அடிமை திமுக. ஆரங்கி, சரஸ்வதி, கபினி போன்ற அணைகளின் குறுக்கே அணைகள் கட்ட அனுமதித்து வேடிக்கை பார்த்து காவிரியில் நம் விவசாயிகளுடைய உரிமையை தூக்கி கொடுத்த அடிமை திமுக. இப்படி பல காரணங்களை நம்ம சொல்ல முடியும். தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எப்பெல்லாம் பறி போயிருக்குன்னா திமுக ஆட்சியில் தான் தொடர்ந்து பறி போயிருக்கு. ஏறத்தாழ திமுக ஆட்சி இங்கே இருக்கும்போதும் சரி, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியிலும் சரி, ஏறத்தாழ நானூற்றி அறுபத்தி நாலு மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க இலங்கை கடற்படையில்.
ம்.
பாரத பிரதமர் மோடி அவருடைய ஆட்சி வந்து இந்த பதினொன்றை ஆண்டு காலத்தில் ஒரு மீனவர்கள் சுட்டு கொல்லப்படவில்லை. அதை வேடிக்கை பார்த்த அடிமை திமுக. இவர் என்ன எடப்பாடியை சொல்கிறாரு, அது எனக்கு புரியல. எதை அடிமைன்னு சொல்கிறான்னு புரியல.
அது துணை முதல்வர் வந்து எடப்பாடியார் அவர்களை சொல்றாரு அப்படிங்கிறது.
இல்லை, அதான் சொல்கிறேன், எதுன்னு புரியல. நான் சொன்னதெல்லாம் மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை எடப்பாடி அவர் சொல்ல முடியுமா?
ம். ம்.
இப்போ நான் சொன்ன காரணங்கள் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? அவர் கேட்குறாரு, என்னுடைய ஆட்சியில் பதினாலு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து நீ ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தியான்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் இருக்கா?
இல்ல.
அப்போ அதுக்கான முயற்சி இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாம் மத்திய அரசு திட்டத்தை பற்றி பேப்பரில் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதான் பெயர் பலகை மாத்துறாங்கல்ல சார்.
முப்பதாயிரம் கோடிக்கு நவீன கப்பல் கட்டும் தளம் தூத்துக்குடிக்கு வருதுன்னா நீங்கள் பெருமையாக பேசுறீங்க. மத்திய அரசு நிறுவனம் கட்டப்போகுது. டிஃபென்ஸ் கேரிடர் எழுபத்தி ஆயிரம் கோடிக்கு வந்திருக்குன்னா அது நிர்மலா சீதாராமன் அறிமுகப்படுத்தப்பே தமிழ்நாட்டில் சேலம், கோவை இந்த மாதிரி கொண்டு வரோன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது நடைமுறைப்படுத்தப்பட போகுது. அதுக்கான மாடல்லாம் தயாராகுதுன்னா நீங்கள் பெருமைப்படுத்துறீங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் இன்றைக்கு அறுபத்தொன்பது லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் நேரடியாக மத்திய அரசு தொண்ணூறு சதவீதம் சம்பளம். முந்நூறுரூவானா அதில் தொண்ணூறு இரநூத்தி எழுபது ரூபா மத்திய அரசு கொடுக்குது, வெறும் முப்பது ரூபா நீங்க கொடுக்குறீங்க. அந்த திட்டத்தை பற்றி நீங்கள் பெருமை பேசுறீங்க. மத்திய அரசு வங்கி எல்லாம் மகளிர் சுயகுழுக்கு கடனை அள்ளி கொடுத்து வெறும் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் இருந்தது, அதிகபட்சம் இன்றைக்கு இருபது லட்சம் ரூபா வரைக்கும் மகளிர் சுயகுழுக்கு கடன் கொடுக்கலாம்னு மத்திய அரசு திட்டம் கொண்டு வந்து மத்திய அரசு வங்கிகள் பணம் கொடுக்குது. நீங்க பெரிய பெரிய டிடி ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு செக்கை வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அவங்களும் ம- மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க சார்.
எல்லாமே எல்லாமே மத்திய அரசு திட்டம் தான்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க சார்.
அந்த ஆயிரம் ரூபா கூட முழுசா கொடுக்கலையாம்மா, ஏமாத்திட்டாங்கல்லம்மா.
ம்.
பாதி பெண்கள் வந்து நான் பெண்கள் இல்லையா, எங்களுக்கு குடும்ப தலைவிங்கிற அந்தஸ்து இல்லையா, தகுதி இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு திமுக அவங்க மனசை அப்படியே வெந்து போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உங்க மறுபடியும் ஒரு ஆக்ட் பண்ணுவாங்க, நாடகம் பண்ணுவாங்க. பாருங்க, மீதி இருக்கவங்களுக்குலாம் கொண்டு வர போகிறோம், எல்லாத்தையும் அப்ளிகேஷன் கொடுங்க, அதை கொடுங்க.
அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க சார்.
திமுக காரங்க வந்து வீடு வீடாக அட்டை கொடுப்பாங்க, அந்த அட்டையை நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு ஏமாற்றுவாங்க. ஆனால் அவங்க மனசுல காயம், கடந்த ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் சேர்த்து கொடுப்பாங்களா சொல்லுங்க?
கொடுக்க ஆரம்பிச்சதே.
ஏன் பெண்களுக்கு இலவசங்கிறீங்க, எல்லா பஸ்லையும் விட்டு போக வேண்டியதானே? என்ன பிங்க் கலர் பஸ்ஸு? பெண்கள் லிப்ஸ்டிக் போடுறதுனால பிங்க் கலர் பஸ்ஸா? இல்லை, யோசிச்சு பாருங்க. எல்லாமே ஒரு மக்களுக்கு செய்கிற துரோகம், அநியாயங்கள் அளவிட முடியாத ஒரு விஷயம். அது மாதிரி இவங்க வந்து அடிமைங்கிறதும் துரோகம் பண்ணிட்டாங்கிறதும் மிகப்பெரிய மோசடி. ரெண்டாவது, பாவம் காங்கிரஸை பற்றி ஒரு பயம் அவங்களுக்கு வந்திருக்கு. எப்படியாவது காங்கிரஸ் மிரட்டி அதிக சீட்டு கேட்பாங்க. ஏன்னா அந்த ராஜேஷ்குமார்னு பேசுகிறாரு, அங்கே இருக்கிற மேலிட பொறுப்பாளர் பேசுகிறாங்க.
ஆமா.
செல்வ பெருந்தகை மட்டும் பெரிய கை கட்டி வாய் பற்றி திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு அவர் சொல்ற மாதிரி அவர் அங்கே அடிமையாக இருக்காருன்னு தெரியல. நூற்றி இருபத்தஞ்சு இடங்கள் வேணும், திமுகவோட அதிக சீட்டு வேணும்னு கேட்குறாங்க.
ம்.
நூற்றி இருபத்தஞ்சுன்னா என்ன, அது மீதி நூற்றி எட்டு தானே இருக்கு அப்படி கேட்க, நூற்றி ஒம்பது அப்படி கேட்குறாங்க.
ஆமா. ஆமா.
என்ன சீட்டு வாங்க போகிறோம், என்னமோ பண்ண போகிறோம்னு தெரியல. இவங்க அவங்க பேசுறதுக்கு யாரும் அப்படியே வாயை பொத்திட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு யாரும் பதில் சொல்றது இல்லை. பார்த்தீங்களா நீங்கள் திமுக என்ன வேணாலும் நீ பேசிட்டு போட்டு நீ பாட்டுக்கு பேசாம இருன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா.
இருந்தாலும் அவர் உள்ள வருத்தம், குழப்பம், காலையில டிஸ்கஸ் பண்ணிட்டு கூட்டத்துக்கு வந்திருப்பாரு. கை நம்மளை நழுவி போயிருமோ, நம்மளை கை கை விடாதுன்னு அவரே புலம்புறாரு. இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
ம்.
மக்கள்லாம் பார்க்குறான், பாவம் கையை நம்பி தான் திமுக இருக்கா, அப்ப தெரிஞ்சு போச்சா கை இல்லாட்டி திமுக கிடையாதா, இப்ப கையை நம்பி தான் இருக்கா, கை நம்மை கை விடாதுன்னு துணை முதலமைச்சர் பொதுக்கூட்டத்தில் போய் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம். அது கல்யாணத்துல பேச வேண்டிய அவசியம் இல்ல.
கல்யாணம் பேசுவாங்கம்மா, கல்யாண வீடு, காது குத்துற வீடு, சாவு வீடு, துக்க வீடு, துயர வீடு, திருவிழா கூட்டம், எல்லா இடத்துலையும் அரசியல் பேசுறது நம்ம அந்த மாடல், திராவிட மாடல். கல்யாணத்துல போய் என்ன வேணாலும் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பது பேரை நூறு பேரை பார்த்துட்டா மைக்கை பிடிச்சிட்டா எது வேணாலும் பேசணும். அது வந்து அங்கே கல்யாண வீட்டில் மணமக்களை வாழ்த்துறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சியை வாழ்த்தணும், எதிர்கட்சியை திட்டணும், எதிர்கட்சியை தூற்றணும், இதுதான் அவங்களுடைய வேலை. அதை இப்போ அவர் கரெக்டாக அந்த பாரம்பரியம் எப்படி கலைஞர் அவர்கள், அண்ணா அவர்கள் எல்லாம் சொல்றத இன்னைக்கு அவரும் பேசுறார். அது தப்பு இல்லை, எங்கே வேணாலும் பேசிட்டு போறாங்க.
ம்.
கல்யாண வீடுகளையெல்லாம் மேடையை மாத்துனதுனால தான் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியே கிடைச்சது. அதை நம்மளும் கூட கடைபிடிக்கலாம், எல்லா கட்சியும் கடைபிடிக்கலாம், தப்பு இல்லை. கல்யாண வீட்டில் ஒரு ஐநூறு பேர் வந்து உட்காந்துருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேருக்கு சில கருத்துக்களை அந்த நேரத்தில் அமைதியை சொல்ல வேண்டிய வாய்ப்பு இருந்தால் சொல்ல வேண்டியது தானே, அது தப்பு இல்லை. ஆனால் கை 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 விட்டுருமோ அப்படிங்கிற பயம் உதயநிதி அவர்கள் மனசுல இருக்குங்கிறது இது தெரியும். இப்ப வந்து நீங்க என்னை ஏமாற்ற மாட்டீங்க, என்னை காப்பாத்திடுவீங்க, எனக்கு துணையா இருப்பீங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லி அவர் என்னை விட மாட்டாரு, அவர் என்னை பார்த்துக்குவாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஓ!
அவர் விட்டுட்டு போறேன்னு சொல்றாரோ அப்படிங்கிறது.
போறேன்னு சொல்றாரோ? சரி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், பீகார் எலெக்ஷனை இந்தியாவே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. அதுல வந்து தேதி வந்து இரண்டு கட்டமாக அறிவிச்சாங்க. இதுல தேஜஸ்வி, அதாவது எதிர்கட்சியினர் வந்து இப்ப வரைக்குமே வந்து முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கவில்லை. ஆனால் இதற்கு முன்னதாக முன்னாள் முதல்வராக இருந்த தேஜஸ்வி யாதவ் வந்து சொல்லியிருக்கிறாரு, வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை இருபது நாட்களுக்குள், அதாவது ஆட்சி அமைத்து இருபது நாட்களுக்குள் இந்த சட்டம் நிறைவேற்றப்படும்னு சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்தை வந்து நீங்க எப்படி வரவேற்கிறீங்க? கண்டிப்பா அவரை நிறுத்துறதுக்கு ஏன்னா காங்கிரஸ் யோசிக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
அதாவது இதை விட ஒரு அப்பட்டமான பொய், மோசடி, மக்களை ஏமாற்றுகிற அறிவிப்பு ஏதாவது இருக்க முடியுமா? இன்னைக்கு பீகாரில் ரெண்டரை கோடி குடும்பம் இருக்கு. குடும்பத்திற்கு ஒருத்தருக்கு அரசு வேலை. சரி, நீங்கள் சொல்லலாம், இவங்க வீட்டில் அரசு வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, அந்த வீட்டுக்கு கிடையாது, மற்ற வீட்டுக்குன்னு சொன்னால் கூட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கலாம்.
மீதி ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் குடும்பத்திற்கும் ரேஷன் கார்டெல்லாம் யார் வச்சிருக்கானோ அதெல்லாம் ஒரு குடும்பம். அப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு அரசு வேலைங்கிறது எவ்வளவு பெரிய அப்பட்டமான காமெடி. இன்னைக்கு கூட ஒரு நம்ம தினமலர் பத்திரிகையில ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க. அவரு அவங்க அப்பா வந்து லாலு அவருக்கு பெரிய மாலை போடுறாரு. டேய் நீ என்னவே மிஞ்சிட்டடா, இந்த அறிவிப்பை பார்த்துட்டு அவர் ஒரு மாலை போட்டு பேசுறாரு, என்னையவே மிஞ்சிட்டடா, மக்களை ஏமாத்துறது இல்ல, மோசடியில, பொய் சொல்றது இல்ல.
ம். ம்.
அவர் ஏதோ ஒரு கற்பனையில இதெல்லாம் பேசுறாங்க. எதை சொல்லியாவது ஜெயிச்சிட முடியுமா? இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்களே. நிதிஷ்குமார் கொஞ்சம் குழப்பி பார்த்தோம், உங்களை வந்து பாஜக மதிக்கல வைக்கல, நீங்க சிஎம் ஆக்க மாட்டாங்க, உங்களை வந்து வேற பதவிக்கெல்லாம் கொண்டு போறதா பேசுறாங்கன்னு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க. இந்த நாள் கிரண் ரிஜிஜு அறிவிச்சிருக்காரு, எங்க கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளர் நிதிஷ் தான் அப்படின்னு ரொம்ப அறிவிச்சு தெளிவா தேர்தல் களம் உருவாயிடுச்சு.
ம். ம்.
இந்த கள்ள ஓட்டு போடுறது, திருட்டு ஓட்டு போடுறது, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய பல லட்சம் பேரை சேர்த்து வச்சிருந்தாங்க. அதுலேயும் ஏறத்தாழ ஒரு நாற்பது லட்சம் பேர் எடுத்துட்டாங்க. அது கிளைம் கிடையாது.
எடுத்துட்டாங்க. ம்.
கிளைம் வந்து இருபது லட்சம் பேர் மறுபடியும் சேர்த்தாச்சு. ஆதார் அட்டை வச்சிருந்தா கூட சேர்த்தாச்சு. அப்ப எந்த ஆவணமும் இல்லாம நாற்பது லட்சம் பேர் புதுசா உள்ள இருந்திருக்கான். உடனே இவங்க கூட தமிழ்நாட்டுல அப்படிலாம் நடந்துரும், பாஜக அந்த வாக்கு திருட்டில் ஈடுபடுவார்கள்னு மக்களுடைய என்ன பண்றது, ஊழல் திருட்டு இதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள். ஏறத்தாழ எல்லா மாநிலத்தையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பதிமூணு மந்திரிகள் மேல ஊழல் வழக்குகள் இருக்கு, சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கு.
ஆமா.
இவங்க சொல்றாங்க வாக்கு திருட்டை பத்தி. மக்களுடைய திட்டங்களை செயல்படுத்தாம அதுல ஊழல் செய்து அந்த ஊழல்னால இன்னைக்கு நீதிமன்றங்கள் முன்னாடி நிற்கக்கூடியவர்கள்லாம் வாக்கு திருட்டுன்னு இல்லாத ஒண்ணு பேசுறாங்க. தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டு வராம நாங்க பாத்துக்கிருவோம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், பாஜக பண்ணிடும்.
நேரு சொல்லியிருக்காரு, இந்த சதிகளை வந்து நாங்க வந்து தமிழக அரசு ஒடுக்கும்.
நேரு வந்து காமெடி தாங்க பண்றாங்க, எல்லாமே காமெடி தான். அவரு தேஜஸ்வி யாதவ் ஒரு காமெடி பண்ணார்னா நேரு ஒரு காமெடி தான் பண்றாரு.
ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு வியூக வகுப்பாளரே அடுத்த தேர்தலுக்கு நிதிஷ்குமார் இருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்த தேர்தல் அப்புறம் பார்ப்போம். இந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவார்ல அவரு. பிரசாந்த் கிஷோர் நானும் போட்டிடுறேன்னு சொல்றாரு.
ஆமா.
ஏற்கனவே போட்டிட்டு என்னாச்சுன்னு தெரியும், இடைத்தேர்தல்லாம் போட்டிட்டாரு, இந்த தேர்தலையும் போட்டிடட்டும்.
ம்.
அவருக்கு தான் சொன்னாரு, நான் எல்லாருக்கும் பாடம் நடத்த தெரிஞ்சது, பட் நான் எனக்கு பரீட்சை எழுத தெரியலன்னு சொன்னாரு. அதே மாதிரி இந்த தேர்தலையும் செய்வார்.
ம்.
நேரு அவர்கள் சொன்ன மாதிரி வேடிக்கை ஏதாவது இருக்காமா? அவங்க சீஃப் செக்ரட்டரி, அவங்க அதிகாரிகள், அவங்க கலெக்டர்ஸு, அவங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ஸு, அவங்க தாசில்தாரு, அவங்க தான் தேர்தல் நடத்த போகிறாங்க.
ஆமா.
பிஎல் ஒன்னு சொல்லக்கூடிய அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு அந்த பூத் லெவல் ஆஃபீஸரும் அவங்க தான். இப்போ எழுபத்தி நாலாயிரம் ஆனாலும் அவங்க தான் போட போகிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ பிஜேபி தவறு செய்யும், பிஜேபி குற்றம் பண்ணும், பிஜேபி திருத்தம் சொல்லி எவ்வளோ பெரிய மூடத்தனமான பதில். நேருலாம் அப்போ பிஜேபியோட இந்த பிஜேபி மேலே இருக்கிற பயம்தான் இவங்களெல்லாம் இப்படி வளர வைக்கும். பிஜேபி இயக்கம் இந்த அளவுக்கு காலொன்ற முடியுமா வேறொன்ற முடியுங்கிற காலம் போய் இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு பேசக்கூடிய அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்கு. அது மக்கள் இந்த வட்டம் இருபத்தாறுல மிகப்பெரிய வெற்றி அந்த கூட்டணிக்கு தரத்தான் போறாங்க. நீங்க பாருங்க.